இன்றைக்கி எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு கிளைண்ட் ஒருத்தரை கேஸ் விஷயமா பார்க்க போயிருந்தோம். அது ஒரு சிவில் கேஸு. அதை முடிச்சுட்டு வந்தோம். நம்ம நேற்றே பார்த்துருந்தோம், நம்மளோட அச்சீவ்மெண்ட்டுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு லவ் எந்த அளவுக்கு முக்கியங்கிறத நாளைக்கு பார்ப்போம்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி அதை தான் பார்க்க போகிறோம். இங்கே நான் லவ்வுன்னு மென்ஷன் பண்ணோன்னா உங்கள் எல்லார் முகத்துலேயும் ஒரு சிரிப்பை பார்க்குறேன். ஆனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் இங்கே லவ்வுன்னு மென்ஷன் பண்ணுறது எதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த லவ் எதுவாக வேணாலும் இருக்கலாம். இந்த லவ் வந்து நம்ம பேரண்ட்ஸ் மேலே உள்ள லவ்வாக இருக்கலாம், இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் மேலே உள்ள லவ்வாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு விஷயம் அது மேலே இருக்கிற லவ்வாக கூட இருக்கலாம். அது எது மேலே உங்களுக்கு அந்த லவ் இருக்குங்கிறத பொறுத்து தான் உங்களோட அச்சீவ்மெண்ட்ஸை நோக்கி நீங்கள் பயணிக்கிற பாதை ரொம்ப சரியாக இருக்கும். நீங்கள் உங்கள் அம்மாவுக்காகவோ இல்லை உங்கள் அப்பாவுக்காகவோ இல்லை உங்களை சுற்றி இருக்க யாரோ ஒருத்தருக்காகவோ ப உங்களோட லவ் இருந்துச்சு அப்படின்னா, அவங்களுக்காக நீங்கள் ஓடுற ஒவ்வொரு அடியுமே உங்களோட அச்சீவ்மெண்ட்டை நோக்கி நகர்த்தி உங்களை கொண்டுட்டு போயிட்டே இருக்கும். ஆணுக்கு பெண் மீது வர காதலுங்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காதலை நான் சொ சொல்லலை. எப்படி ஒரு தப்பான பர்சன்னால் நம்மளோட லைஃப்பை மாற்றிட முடியும், உங்களோட ஹோல் லைஃபையே சேஞ்ச் பண்ணிட முடியும். ஒரு தப்பான பர்சன் உங்களோட லைஃப்பில் வந்துட்டாங்கன்னா எப்படி மாற்றிட முடியுமோ, அதே மாதிரி ஒரு சரியான நபரை உங்களோட காதலியாக நீங்கள் தேர்ந்தெடுத்துட்டீங்க அப்படின்னா அதுவும் உங்களோட லைஃப்பை மாற்றும் அப்படிங்கிறது தான் உண்மை. என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு சின்ன விஷயம், நம்ம நீங்கள் உங்களோட காதலை நீங்கள் எப்படி தேர்ந்தெடுக்கிறீங்க, அது உங்களோட காதலியாக இருக்கலாம், இல்லை காதலனாக இருக்கலாம். நீங்கள் உங்களோட லவ்வை பொறுத்தளவு மோட்டிவேஷ்னலுக்கு லவ் எதுக்கு தேவை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். முக்கால்வாசி நம்ம ஒரு விஷயத்தை நோக்கி போகிறதுக்கு நம்மளை உந்தி தள்ளுற முதல் விஷயம் காதலாக தான் இருக்குது. அது யாரோ மேலே வேணாலும் இருக்கலாம் அப்படிங்கிறது தான். நீங்கள் காதலுங்கிற இடத்துல நம்ம ஒருத்தருக்கா இப்போ நான் இவ்வளோ அச்சீவ்மெண்ட்ஸ் இதை பண்ணணும் அதை பண்ணணும் நான் இப்படி வரணும்னு நினைக்கிறேன்னா, எனக்கு ஒரு காதல் இருக்குது, அந்த காதலுக்காக ஓடணும்னு நினைக்கிறேன், அதுக்காக அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனால் அது யார் மேலே இருக்குங்கிறத பொறுத்து தான் உங்களோட அடுத்தடுத்த அச்சீவ்மெண்ட்ஸ் இருக்கும். நான் வந்து எங்கள் அம்மா மேலே உள்ள அந்த லவ்னால இவ்வளோ தூரம் நான் எப்படி வரணுங்கிறத முன்னாடியே பிளான் பண்ணுறேன். இப்படி தான் இருக்கணும், இப்படி இருந்தால் தான் அது சக்ஸஸ் ஆக முடியும் அப்படின்னு நான் யோசிக்கிறேன். நோக்கி போகும்போது நீங்கள் பிளான் பண்ணுற எந்த ஒரு விஷயமும் அவங்கள நோக்கி தான் இருக்கும். நீங்கள் இது இது இயல்பு. நீங்கள் ஒரு அச்சீவ்மெண்ட்டை நோக்கி போயிட்டுருக்கீங்க, திடீர்னு ஒருத்தரை விரும்புகிற சூழ்நிலை வருது, ஒரு லைஃப் பார்ட்னரை நீங்களே தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னா அவங்கள நோக்கி தான் உங்களோட அடுத்தடுத்த நகர்வுகள் இருக்கும். உங்களை அறியாமல் உங்களோட ஆல்ரெடி நீங்கள் வச்சுருக்கிற ஒரு பிளானில் இதில் சில மாற்றங்கள்லாம் ஏற்படும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்கள நீங்கள் அடையிறதுக்கான எளிதான வழி, அப்போ அதில் சில மாற்றங்களை நீங்கள் கொண்டு வரணும்னு நினைப்பீங்க. இதை பண்ணால் நம்ம சீக்கிரம் நம்மளோட லைஃப் மாறிடலாம், அப்போ நம்ம சீக்கிரம் இதை பண்ணால் தான் நம்ம அவங்கள அடைய முடியும், இப்படி நிறையா விஷயத்த மாறும். அப்போ இது எதையுமே உங்கள் யாருக்காகவும் நீங்கள் மாற்றிக்க முடியாமல் இருக்குது அப்படின்னாத்த அது வந்து சரியான காதலாக இருக்கும். ஆனால் இதுலேயே த தப்பான ஆள் ஆயிட்டாங்க அப்படின்னா, உங்களுக்கு அவங்க சைட்லேருந்து எந்த சப்போர்ட்டும் இல்லை அப்படின்னா அது உங்களோட லைஃபையே கொலாப்ஸ் பண்ணிடும். வந்து நம்மளை சுற்றி நிறையா கமிட்மெண்ட்ஸ் இருந்தாலும் நம்மளுக்கு யாரோ ஒருத்தரை நம்மளை அறியாமல் பிடிச்சிரும் இல்லையா? அந்த பிடிச்ச ஒருத்தருக்காக நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா, நமக்கு அதை சொல்கிற தைரியமும் இருக்காது. என்னோடய கமிட்மெண்ட்ஸை நோக்கி நான் பயணிக்கும்போது என்னோடய கமிட்மெண்ட்ஸ் வந்து என்னை அதை நோக்கி பயணிக்க விடாது. இந்த மாதிரி நேர நேரத்தில் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அவங்க அவங்க நம்ம மைண்டில் இருந்தால் கூட அந்த அந்த நபர் நம்ம மைண்டில் இருந்தால் கூட அவங்கள அடையிறதுக்காக என்னோடய அச்சீவ்மெண்ட்டை நோக்கி நான் வேகமாக தான் ஓடுவேனே தவிர, சரி நான் சீக்கிரம் இதை முடிச்சுட்டா நம்ம நேரடியாக அதை போய் சொல்லலாம், நம்ம இந்த கமிட்மெண்ட்லாம் இருக்கிறதுனால தானே பயப்படுறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினால நம்ம அவங்களுக்கே தெரியாமல் அந்த கமிட்மெண்ட்டை நோக்கி அந்த அச்சீவ்மெண்ட்டை நோக்கி ஓட ஆரம்பிச்சிடும். அது வந்து உங்களுக்கு வந்து ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற ஒரு உறவில் கிடைக்குமாங்கிறது தெரியாது. ஆனால் கம்பல்சரியாக ஒன் சைடாக இருக்கிற ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இது நடக்கும், இது சாத்தியம். அது ஒரு உண்மையாக லவ் பண்ணுற உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து உங்களை அறியாமல் அவங்கள அடையிறதுக்காக கொஞ்சம் ச வேகமாகவே ஓட ஆரம்பிப்பீங்க. உங்களோட முயற்சி இன்னும் கொஞ்சம் கடினமாகும். அப்போ நீங்கள் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த ஒன் சைடு லவ்ங்கிறது சேருமா சேராதான்லாம் தெரியாது. ஆனால் அது உங்களை கம்பல்சரியாக அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்துங்கிறது எனக்கு நல்லா தெரியும். ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் யாருக்காக அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் கமெண்ட்டில் பார்ப்பேன். Thank you.